ஹலோ மக்களே, வாழ்க்கையில நிறைய அவமானப்பட்டு இருக்கீங்களா? உங்களை சுத்தி உள்ளவங்களே உங்களை அவமானப்படுத்தி இருக்காங்களா? இல்ல சின்ன வயசுல நிறைய அவமானப்படுத்தப்பட்டு இருக்கீங்களா? சரி, நடந்துருச்சு, பள்ளத்துல விழுந்தாச்சு, அதை விட்டு எந்திக்கணும்ல. இன்னும் ஏன் பள்ளத்திலேயே இருக்கீங்க? அதாவது அந்த அவமானப்படுத்தப்பட்ட அந்த சம்பவங்களை உங்கள் உணர்வில் மனதில் சுமந்துகிட்டே இருக்கீங்களே, அதுல இருந்து வெளியே வரணும்ல. வாழ்க்கையில நாம எல்லாருமே அவமானங்களை சந்திச்சிருக்கிறோம். ஆனா அந்த அவமானங்களை வச்சு நம்மள நாம தாழ்வா நினைக்க கூடாது. ஒருமுறை மதர் தெரசா ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு பணக்காரரிடம் போய் பண உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன் அந்த அம்மா முகத்தில் துப்பி விட்டார். அப்போ அதை துடைத்து கொண்ட மதர் தெரசா அம்மா சொன்னாங்க, ஐயா இது எனக்கு போதும், குழந்தைகளுக்கு ஏதாவது உதவ முடியுமா என்று கேட்டாங்க. அவங்க அத அவமானமா நினைக்கல. இதை கேட்டவுடன் அந்த நபர், இந்த நிலைமையில இந்த அம்மா இப்படி கேக்குறாங்களே அப்படின்னு வெட்கப்பட்டார். மனித ரூபம் எடுத்த அவதார புருஷர்களும் கூட அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஏசுநாதர், புத்தர், சாய்பாபா, ராமர், கிருஷ்ணர், கடவுளுக்கே மனுஷ ரூபத்துல வந்தா இதுதான் கதி போல. அவமானங்களை சந்தித்தவர்கள் ஏராளம். மறைந்த ஜெயலலிதா அம்மா அவமானத்தை சந்தித்தவர் தான். ஆனா திரும்பி வந்து சிஎம் ஆகி கெத்து காட்டினாங்கல்ல. அவமானத்தை சவாலா எடுத்து ஜெயித்து காட்டியவங்களும் இருக்காங்க. அதை நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையில கடைசி வரை முன்னேறாத ஆட்களும் இருக்காங்க. அவமானத்தை கோபமா எடுத்துட்டு பழி வாங்கின ஆட்களும் இருக்காங்க. இதுல நீங்க எந்த ரகம் கொஞ்சம் யோசிங்க. அவமானப்படுத்தப்பட்ட மனிதர்களை மூணு விதமா பிரிச்சிடலாம். சில பேர் அவமானத்தால் கூனி குறுகி போயிடுவாங்க. மத்தவங்க சொன்ன வார்த்தைகள், அவமானப்படுத்திய வார்த்தைகள் இதுதான் நிஜம் அப்படின்னு நம்பி அதிலேயே இருந்துடுவாங்க, அப்படியே இருந்துடுவாங்க, பெருசா எதுவும் சாதிக்கவே மாட்டாங்க. சில பேர் அவமானத்தை தாங்க முடியாம அதை யோசிச்சு யோசிச்சு கோபத்தை உண்டாக்கி அப்புறம் யார் தன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சில பேர் பாருங்க, அவமானத்தை உரமாக்கி வாழ்ந்து காட்டுவாங்க, சாதிச்சு காட்டுவாங்க. நடிகர் விஜய் திரைப்படம் நடிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல ஒரு லீடிங் மேகசின்ல நடிகர் விஜய இதெல்லாம் ஒரு மூஞ்சா, தகர டப்பா மூஞ்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு நைட்டு ஃபுல்லா அழுதுருக்கிறாரு விஜய். ஆனா அவர் அதோட முடங்கிடலையே, இதுதான் நம்ம நம்ம மூஞ்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டு அவர் தன்னை சுருக்கிக்கலையே. அந்த விமர்சனங்களை உடைச்சு எறிஞ்சு அவர் யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அதே மேகசின்ல அவரோட போட்டோவை, கவர் போட்டோவை போட்டிருக்காங்க. இன்னைக்கு மூணு வயசு குழந்தைங்க கிட்ட விஜய் போட்டோவை காட்டுனா அந்த முகத்தை பார்த்து டக்குன்னு சொல்லும் விஜய் அப்படின்ட்டு. இப்போ அவர் எவ்வளவு பெரிய ஸ்டாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. தலைவர் இப்போ வேற லெவல். ஆக்டர் விஜய் ஒரு முறை சொல்லி இருக்கிறார், ஒவ்வொருத்தரோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருப்பாங்க. ஆனா எனக்கு பின்னாடி நிறைய அவமானங்கள் தான் இருந்திருக்கு. ஆனா நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, என்ன நானே வேகப்படுத்துற ஒரு மிஷினாவோ ஒரு பெட்ரோலாவோ எடுத்துக்கிட்டேனே தவிர எரிக்கிற நெருப்பா நான் அதை எடுத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் நடிகர் சூர்யா திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு பனியன் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிற நேரம்.
அவருக்கு டான்ஸ் வராது, ரொம்ப பேச மாட்டாரு. அப்போ அவருக்கு நேருக்கு நேர் படம் ஆஃபர் வந்திருக்கு. தன் நண்பர்கள் கிட்ட சொன்னப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிச்சாங்களாம். நீயா நீயா நடிக்க போற, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அந்த முதல் படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட சில பேரு, என்ன பண்ணியிருக்கிற நீ, இப்படி இல்லாம டான்ஸ் ஆடுவாங்க, இப்படியே நீ ஒரு நாலு படம் பண்ணா அட்ரஸ் இல்லாம போயிடுவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அவமான வார்த்தைகளை நிஜம்னு நம்பி அவர் சினிமா விட்டு போகலையே. தன்னை திரைப்பட கதாநாயகனா இருக்கக்கூடிய தகுதியை வளர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வேற லெவல்ல பெரிய ஆள் ஆயிட்டாரு. அப்புறம் நடிகர் தனுஷ், இதெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படின்னு அவரை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல அவர் ஃபீல் பண்ணாலும் அதுக்கப்புறம் அவர் அவமானங்களை சட்டை பண்ணல, கேர் பண்ணல. ஆனா அவரும் இன்னைக்கு தெரியாத ஆளு கிடையாது. கழுகு கிட்ட ஒரு விஷயத்த நாம கத்துக்கலாம். கழுகுக்கு தன் நாற்பது வயது ஆகும்போது உடல் வீக் ஆகும், இரை தேட முடியாது, கண் பார்வை மட்டும் நல்லா இருக்கும். அதோட சிறகு, அலகு, நகங்கள் எல்லாமே வீக் ஆயிடுமாம். அப்போ அது மலை மேல ஏதாவது ஒரு இடம் தேடி அங்க ஒரு அஞ்சு மாசம் கிட்ட தங்கி இருக்கும். தன்னோட அலக முட்டி முட்டி உடைச்சுக்குமா, நகங்களை பிச்சு போடும், ரெக்கைகளை பிச்சு போடும். அதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமாம். ஆனாலும் அது அப்படி செய்யும், அதை தாங்கிக்கும். அதன் பிறகு அதற்கு புது சிறகுகள், அலகு, நகங்கள் வளர ஆரம்பிக்கும். அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் அது கெத்தா பறந்து வரும் பாருங்க, அதுதான் ராஜாளி. அதுக்கப்புறம் புது லைஃப் அந்த ராஜாளிக்கு. அது மாதிரி தான் நாமளும் இருக்கணும். அவமானத்துல முடங்கிடக்கூடாது. கழுக போல எப்படியாவது கஷ்டப்பட்டு நாம லட்சியத்திற்காக போராடணும். பழங்களை தோல் சீவி சாப்பிடுற மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த அவமானங்களை நீக்கிட்டு நம்மளோட வீக் என்னன்னு தான் நம்மளை அவமானப்படுத்தி சுட்டி காட்டிட்டாங்களே, அப்போ நாம அதுல ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும், மேற்கொண்டு மத்தவங்க நம்மளை கிண்டல் அடிக்காம இருக்கிறதுக்கு, அவமானப்படுத்தாம இருக்கிறதுக்கு நம்மளை நாம எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். அவமானங்களை நீக்கிவிட்டு லட்சியத்திற்காக போராடுவதுதான் இந்த ராஜாளி பறவையும் செய்யுது பாருங்க. அது எதெல்லாம் வீக்கா இருக்குதோ அதெல்லாம் அதுவே பிச்சு உடைச்சி போட்டுருது. அதுக்கப்புறம் புதுசா உள்ள இருந்து தானே வருது. யாரும் புதுசா கொண்டு போய் அதுக்கு ரெக்கையோ சிறகோ கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்றது கிடையாது. அதோட உடம்புல இருந்து தான் புதுசா சிறகுகள்லாம் முளைக்க ஆரம்பிக்குது. அது மாதிரி அந்த லட்சியத்திற்காக நாம போராடும் போது ஃபர்ஸ்ட் அந்த நெகட்டிவிட்டிஸான அந்த அவமானத்தை நம்ம மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சாதான் நம்மளுடைய லட்சியத்திற்காக நாம வந்து ஸ்ட்ரைட்டா என்ன பண்ணலான்னு நமக்கு ஐடியா வரும், நம்மளும் அதை நோக்கி ஓட முடியும். அவமானத்தையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா அதுக்கு தான் பவர் ஜாஸ்தியாகும், இன்னும் வீக் ஆகும். அவங்க எதெல்லாம் நம்ம வீக்குன்னு சொன்னாங்களோ அது நம்ம கடைசி வரைக்கும் வீக்காவே ஆயிடக்கூடாது, அதுல வீக்காவே இருந்துடக்கூடாது. இந்த கழுகு ராஜாளி ஆனது போல அவமானங்களை தூக்கி எறிஞ்சாதான், நம்மளை நாம பலப்படுத்தி கொண்டாதான் நாமளும் ராஜாளி ஆக முடியும். நம்மளோட கோல் எது நாம செட் பண்ணிட்டோம்னா அது அடையிறது வர அது யாருக்கும் அது தெரியாம நாம உண்டு, அந்த கோல் உண்டு. அதுக்கு என்ன முயற்சி, என்ன பயிற்சியோ அதை மட்டும்தான் செய்யணும். எப்போ மத்தவங்க கிட்ட சொல்லலாம்னா, நாம அதை அடைஞ்ச பிறகு அதை நம்ம சொல்லி காட்டணும்னு இல்லை, அது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே நாம வந்து அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட கோல் நடக்காம போறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. ஸோ இது நாள் வரை நம்மளை அவமானப்படுத்தின அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஒரு பெரிய கும்பிடு, பெரிய நன்றி. ஏன்னா அவங்க தான் நம்ம வீக்கா எதுல இருக்கோம்னு சுட்டி காட்டியிருக்காங்க. நம்மளோட வெற்றி நம்மை அவமானப்படுத்தியவனே சிந்திக்க வைக்கும். நாம அவனை விட வளர்ந்திருப்போம். நம்மை சாதிக்க தூண்டிய அந்த நபருக்கு நன்றின்னு மனசுல சொல்லிட்டு நம்ம வெற்றியை நாம என்ஜாய் பண்ணலாம். ஆமாங்க, ராஜாளி போல நாமளும் வெற்றியை அனுபவிக்கலாம். இன்னொன்னு, நம்மளை அவமானப்படுத்தினவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு நம்மளை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நாம வாழ்ந்து காட்டி அவனே நம்மளை பாராட்டும்படி வைக்கணும். அதுதான் ரியல் சக்சஸ். சரி, இப்ப அவமானப்படுத்திட்டாங்க, அவமானப்பட்டுட்டீங்க, மனவேதனையா இருக்கு, இந்த மாதிரி கண்டிஷன்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, அக்ரிமணி, பைன், வில்லோ, வெர்வைன் இந்த காம்பினேஷன் நீங்க எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் அந்த அவமானப்படுத்தப்பட்ட விஷயங்கள் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் இந்த ரெமெடி காம்பினேஷன் நீங்க எடுத்துக்கோங்க.